இந்த பிரதேசம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருபது ஏக்கர் காணிக்குள்ளேயும் நடுவில் இருக்கிற ஒரு பாதை உண்டு. ஆனால் இந்த பாதை வந்து ஏற்கனவே இந்த காணிக்குள்ளே இருக்கே இல்லை. இது வந்து இராணுவம் தாங்கள் பயன்படுத்துறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பாதை. ஆனால் இந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து மக்களுடைய காணிக்கு நடுவால் போய் கொண்டிருக்கு இந்த பாதை. அதால் மக்கள் வந்து தங்களுடைய காணிகளை வந்து எல்லைப்படுத்துறதுக்கும் அடையாளப்படுத்துறதுக்கும் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கணும். அதை கேட்டு வந்து இந்த பாதையை வந்து விட்டுத்தாரதாகவும் வந்து இராணுவத்தினர் சொல்லப்பட்டதாக கூறப்படுது. இதுக்கு அங்கால எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இராணுவத்தின் பிரதேசம். இப்போ இது வந்து மக்களுக்காக விடப்பட இல்லை. காணிக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடு வந்து இருந்திருக்குது முதல். அது அத்திவாரம் தான் பாருங்க எப்படி வந்து ஒரு பாழடைஞ்ச நிலையில் மேலே வந்து எந்த விதமான ஒரு செங்கல்கள் கூட இல்லாமல் அப்படி ஒரு அழிவின்ற நிலையில் வந்து இருக்குது பாருங்க. இது வந்து ஏற்கனவே இருந்த வீ மக்களின் வீடுகளாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து வீடுன்ற அடையாளம் எதுவுமே இல்லை. பாருங்க சுற்றி காட்டுறேன். ஆனால் ஒரு சில அந்த முன்னுக்கு வீட்டுக்கு ஃப்ளாட் மாதிரி போட்டிருக்கணும் தானே, அந்த பகுதி பாருங்க இதில் இருக்குது. காணிக்குள்ளே வந்து பெரும்பாலான பிரதேசங்கள் விடப்பட்டிருக்கு. அதில் நான் சொல்லியிருந்தேன்னா ஒரு இடம் வந்து விடப்படாமல் இருக்குன்னு சொல்லி அந்த இடம்தான் இது. இதுக்குள்ளே இராணுவத்தின் கட்டடம் இருக்குது. அது வந்து புதுசாக கட்டியிருக்காங்க இல்லை ஏற்கனவே மக்கள் இருந்த வீட்டை பயன்படுத்தியிருக்கிற மாதிரி தெரியல. அது வந்து மக்கள் இருந்த வீடு தான், ஒரு பெரிய ஒரு நாச்சார் வீடு மாதிரி இருக்குது. அதை வந்து ம இராணுவம் வந்து இப்போவும் பயன்படுத்தி கொண்டு இருக்கணும். அதோட சுத்தவரை வந்து தோட்டங்கள் எல்லாம் வந்து வச்சிருக்கணும். வந்த இடத்துல இராணுவத்தில் வந்து தண்ணி கேட்டிருக்கிறோம். கொண்டு வர போத்துக்களை வாங்கி குடிப்போம். வந்து தண்ணி வாங்கி குடிச்சிருந்தாங்க அந்த இராணுவத்தில் அன்பா கொண்டு வந்து தந்திருக்கிறார். ஆனால் வந்து தண்ணி வந்து இந்த இங்கே இருக்கிற இந்த பிரதேசத்தில் இருக்கிற கிணத்துக்கு இருக்கிற தண்ணியை வந்து அவைகள் குடிக்கிற இல்லையா. இது வந்து வேறு இடத்துல இருந்து தங்களுக்கு தண்ணி வாரதான் அப்படின்னு சொன்னால் வேண்டாம். கிணறுகள் எல்லாம் வந்து பாழடைஞ்சு போய் திருத்தப்படாமல் இருக்குது. பாருங்க, ஒரு மக்கள் பாவிச்ச ஒரு கிணறு ஒன்று எப்படி பாழடைஞ்சு போயிருக்குன்னு சொல்லி இதில் போகிறது ஆபத்தானது. மேலே வந்து சாதாரணமாக தகரங்கள் பழைய சீட்டுகளை போட்டு மூடி வச்சுக்கணும். சரியான ஆழமாகுது.
இப்போ இந்த ஒட்டகப்புலம் காணின்றது பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ ஒரு கிழமைக்கு முதல், அதாவது மே மாதம் முதலாம் தேதி விடப்பட்டது என்று சொல்லி சொல்லி அதுக்கு இரண்டு மூன்று தினங்களுக்கு பிறகுதான் இதை வந்து மக்கள்கிட்ட பார்வைக்கு விடப்பட்டது. ஆனால் இருந்தாலும் கூட மக்கள் வந்து உள்ளுக்கு வந்து போய் பார்க்கக்கூடிய சூழ்நிலை சூழ்நிலவரம் வந்து அப்போக்கு வந்து இருக்கையில். ஏன்னு சொன்னால் மைன்ஸ் பிரச்சனைகள் வெவ்வேறு பிரச்சனைகள் இருப்பதாக கருத்தில் கொண்டு அரசாங்க அதிபரால் ஒரு கிழமைக்கு, அதாவது இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமை வந்து இந்த காணியை வந்து மக்கள் பார்க்குறதுக்கு உள்ளுக்கு எல்லா இடமும் போய் பார்க்கக்கூடிய மாதிரி அனுமதிச்சிருக்கணும். ஆனால் இந்த காணி என்ற வந்து நாங்கள் ஏற்கனவே பார்த்த இந்த இராணுவம் இருந்த பகுதிகளை விட என்ன சொன்னால் அதுகள் வந்து நான் போகக்கூடிய ஒரு சில பாதைகள் வீடுகள் அதிகமாக இருந்தது. ஆனால் இந்த இடத்துல வீடுகள் வந்து ஒரு சிலது மட்டும்தான் இருக்குது. அதோட இந்த காணிகளுக்குள்ள போகிறதும் வந்து ஆபத்தான நிலையில், ஏன்டா ஃபுல்லாக வந்து பத்தைகளும் காடுகளுமாக தான் இருக்குது. இப்போ அம்மாவும் வந்து இந்த காணியை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டதானே. அன்றைக்கு வந்து சுற்றி பார்த்துனீங்களா? அன்றைக்கு வந்து அம்மா நோமலாக சுற்றி பார்த்தவன். முதலாவது காணொலியில் இந்த இந்த காணி வந்து விடையக்கில் நீங்கள் பார்த்துருவீங்க. நாங்கள் போன பாதை வந்து ரோட்டு சைட்டால், ஆனால் அந்த பாதை வந்து இப்போ திறந்து விடையில, அதான் திறந்து விடுறேன்னு சொல்லி சொல்லியிருந்தவன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒட்டகப்புலம் சேர்ச், அந்த சேர்ச்சுக்கு பக்கத்தாலேயே வந்து கம்பியை வெட்டி விட்டுருக்கணும் உள்ளுக்கு போயிட்டு பார்க்குறதுக்கு. மு முதல்ல வந்து இந்த கம்பிகள்லாம் வந்து வெட்டப்படையில் நாங்கள் முன்னால் ஒரு பகுதியால் போனாங்க. ஆனால் இப்போ நாங்கள் போக போக போகிறது இன்னொரு பகுதி. வாங்க அப்படியே போயிட்டு பார்ப்போம். நாங்கள் ஏற்கனவே சில காம்போவில் வந்து நாங்கள் போட்டிருக்கிறோம் வீடியோவில் வந்து. ஆனால் இந்த இடம் வந்து முற்று முழுதாக வித்தியாசமாக இருக்குது. என்னென்னு சொல்ல உள்ளுக்கு எந்த பகுதிகளையும் போகிறதுக்கான சாத்தியக்கூறு வந்து சரியான குறைவாக இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக எல்லாம் வந்து காடுகள் மரங்களால் அப்படியே படர்ந்து போயிருக்குது. ஆனால் ஒரு சில இடங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய சாத்தியப்பாடல் இருக்குது. வாங்க உங்களுக்கு எந்தெந்த இடங்களை வழியாக காட்டேலுமோ அந்த இடங்களை நாங்கள் உங்களுக்கு அப்படியே காட்டிக்கொண்டு இந்த இடங்கள்ன்ற கதைகளையும் அப்படியே இந்த அம்மாக்கள்கிட்ட கேட்டுக்கொண்டு நாங்கள் போவோம். எப்படி இருக்குது? எவ்வளோ காலத்துக்கு பிறகு வாருங்கள்?
முப்பத்தஞ்சு வருஷம்.
ஆ ஆ பாருங்க. அப்போ இவ்வளோ மழை பெஞ்சதும் பெஞ்சும் வீட்டை போகணுமென்ற ஒரு விருப்பம் இல்லையா உங்களுக்கு? இதை பார்த்துட்டு போகணுமென்னு நினைக்கிறீங்களா?
அது எங்களுக்கு நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் நீங்கள் காட்டுறேன்னு சொல்கிறீங்க.
நாங்கள் இருக்கிறோம் என்ன? ஆனால்
நாங்கள் வந்து மினக்கட்டியில் வந்து நாங்கள்.
அது சரியா பார்த்துட்டு போவோம். என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்ல சொன்னால் இதை இந்த பாதைகளால் போகிறது வந்து நாங்கள் சரியான அவதானமாக இருக்கணும்.
ஓ
ஏன்னு சொன்னால் எந்த இடத்துல என்ன மாதிரியான நிலைப்பாடு இருக்கும் அப்படின்னு சொல்கிறது தெரியாது.
ஓ அது சரியா.
ஏன்டா சில இடங்கள் எல்லாம் அந்த கிணறு கொஞ்சம் திறந்து விட்டுருக்காங்க, பாதுகாப்பு இல்லாத முறையில் இருக்குது.
ம் ஓ ஓ
என்கிட்ட பக்கத்தில் சரை கொண்டு விழுந்துரும் அந்த இடத்த.
ஓ
நான் காட்டுறேன் அவங்க எப்படி இருக்குண்டா.
உங்களுக்கு எனக்கு எங்களை நன்றிகள்.
இப்படியே இந்த பாதையால் நாங்கள் இந்த சேச்சிൻ്റെ சைட்டுக்கால வந்தீங்கன்னு சொன்னால் அப்படியே சேச்சிൻ്റെ பின் பகுதியால் ஒரு போகாத போகுது பாருங்க. இப்படி ஒரு நாங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல இங்கே மலைநாடுகளில் இல்லாட்டி எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ளே நிற்கிற ஒரு ஃபீல் தான். ஆனால் இதெல்லாம் ஒரு காலத்தில் மக்கள் வசித்த வாழ்ந்த இடங்கள் இன்றைக்கு இப்படியான ஒரு நிலைமையில் இருக்குது. இப்படி போயிட்டு பார்ப்போம் என்னென்ன இடங்கள் அப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு படம் இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இந்த இடங்கள்?
ஓ அங்கே
உங்களை சேர்ச்சுக்கு பக்கத்தில் இருந்தபடியாக உங்களுக்கு ஓரளவுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மறந்துட்டேன். இது இடம் பரவாயில்ல, ஆனால் உள்ளுக்கு பக்கம் மறந்து போகணும்.
மறந்து போய்.
நான் மறந்து போனேன் தண்டாவினா கருத்தங்க தானே.
சரி, இந்த காணின்ற ஒரு பகுதி இங்களை துண்டு விடப்படையில அப்படின்னு சொல்லி சொல்லினோம் போல, நான் அப்படி தானே?
ம் ஓ
ஏன்டா இதுஞ்சால புரிம்ப அடைச்சிருக்கிறேன் காணி, இதுக்கு அங்கால இல்லை, கொஞ்சம் துண்டு வந்து விடப்படாமல் இருக்குது. இந்த பகுதிக்குள்ளே ஒரு சில துண்டுகள் வந்து இன்னும் விடப்படையில. நீங்கள் இங்கே இருக்கிற காலப்பகுதியில் எத்தனை வீடுகள் இதுக்குள்ள இருந்திருக்கு முதலத்தால்?
தாளா சொல்கிறோம். நான் அந்த வீடுகள் இருந்தது.
ஆனால் இப்போ இந்த பகுதிக்குள்ளே இப்போ ஒரு சில வீடுகள் மட்டும்தான் இருக்குது.
ஓ எல்லாம் அழிஞ்சிட்டுது.
அழைச்சி ஆனால் இருந்ததுன வீடுகள்.
ஓ
இப்போ இதுக்குள்ள வந்து வீடுகள் வந்து சரியான குறைவு. ஒரு சில இடத்துல வந்து சரியான பாழடைஞ்ச நிலையில் அத்திவாரங்கள் மட்டும் இருக்குது, வீடு எதுவுமே இல்லை. இருக்கிற ஏறுறங்கிறது கொஞ்சம் கவனமாக இறங்குங்க. நான் கைதாருன்னு
ஓ
முதல் நீங்கள் இந்த இடத்துக்கு பாருன்னு சொன்னால் இப்போ உங்கள்கிட்ட இந்த மரங்களை தான் ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு இந்த இடம். இப்போ அந்த அங்கே தான் நீங்கள் சொல்கிற அந்த மேல்மாடி வீடு கிடக்கு, இதுக்கெல்லாம் போகணும்.
இந்த ஓ ஓ இது ஞாபகம் இருக்கு, புளி ஞாபகம் இருக்கு, புளி ஞாபகம் இருக்கு.
ஆ ஆ ஆ இப்போ இதெல்லாம் பா
ஏன்னா இடம் என்று சொல்லியால் புளி.
சரி இப்படியே போவோம். இப்போ இதாலெல்லாம் பாருங்க, அம்மாக்கள் சரியாக கஷ்டப்பட்டு தான் இதால் வந்து வேண்டாம், பாதையெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாக தான் இருக்குது. முதலாவது ஆற்ற வீடு பார்க்கணும் உங்களுக்கு.
எனக்கு டீச்சர்கிட்ட வீட்டுக்கு அந்த டீச்சர் வீடு என்ன மேல் வீடு,
நீங்கள் டீச்சரை வீடு அந்த மாதிரி டீச்சர் வீடுன்றது மேல் வீடுன்னு.
மேல் வீடு.
இப்போ அந்த அம்மா சொல்கிற அந்த வீட்டில் வந்து இராணுவம் வந்து குடியிருக்கணும்.
ஆ
நாங்கள் பயோட்டா கேட்டுட்டு அந்த வீட்டை நீங்கள் பார்த்தா சரியா இல்லை உள்ளே போய்?
அவன் வீடு பார்க்க தேவையில்லை, எனக்கு வீடு பின் வீடு, பின் காணி.
ஆ, அவங்கள்ட்ட பின் வீடு. அப்போ நாங்கள் அதால் கேட்டு அதுக்கால போவோம். என்ன
ஆ விடுறாங்களே.
ஒரு பாதை அந் அந்த காலத்தில் இருந்ததா இதில்?
ம் இவிடம் எங்கே போகுது
இதே டீச்சரை வீடு அடிக்க போகுது.
போகுது. அந்த பாதை இருந்தது போகுது,
ஆ இல்லை, இது இது இதால் இருந்தால் இல்லை வேறு இடத்தால் இருந்தது?
வேறு இடத்தெல்லாம் இருந்திருக்கு.
வேறு இடத்தால். இந்த பாதை பார்த்தீங்கன்னு சொன்னிச்சுன்னா இப்போ வந்து இராணுவத்தினர் வந்து இப்போ அந்த ஐயா சொல்கிற அந்த டீச்சர் வீட்டில் வந்து இப்போ இராணுவம் வந்து இருக்குது. அந்த டீச்சர் வீடு வந்து இராணுவத்தினருக்கு விற்கப்பட்டதாக ஒரு சில விஷயங்கள் சொல்லப்படுது. ஆனால் அதை பற்றின முழுமையான தகவல் எங்களுக்கும் தெரியாது. ஆனால் அந்த இடத்துலேருந்து இன்னும் வந்து இராணுவம் வந்து எழும்பேல இப்போ இந்த பிரதேசத்துக்கு அங்கே இராணுவம் இருக்குது.
அப்போ
அவைகள் போய் வரத்துக்காக இந்த பாதைகளை வந்து இப்போ வந்து அமைச்சிருக்கணும். இங்கே வேலி எல்லாமே வந்து போடுறதுக்கு தயார்படுத்தி கொண்டு இருக்கணும்.
அப்போ சரி.
இப்போ அதால் இந்த பாதையை வந்து மக்கள் பயன்படுத்த முடியாது.
ம் ஓ தானே. ஓ ஓ ஓ
இது நீங்கள் பயன்படுத்தல. அதை என்ன சொன்னால் அவைகள் வாரத்துக்கு தான் இந்த பாதை இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக அப்படியே வேலி வந்து அடைக்க போயிடும். ஆனால் இப்போ வந்து கேட்டிருக்கணுமா இதை வந்து விட சொல்லி விடுறதாகவும் சொல்லியிருக்கணும்.
உடைஞ்சு வா
இனி வந்து இனி பிறகு தான் பார்த்தா தான் தெரியும் அந்த நிலப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி.
அக்காண்டியாக இருக்கும் இல்லாட்டி என்ன உங்களுடைய
டீச்சரை வீடு இந்த அங்கே இருக்குது, கிட்ட போய் பாப்போம், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இதில் வந்து பாருங்க, அப்படியே பாழடைஞ்ச நிலையில் ஒரு அத்திவாரம் மட்டுமே இருக்குது. எந்த விதமான கல்லுகளும் இல்லை. எல்லாம் வந்து உடைவடைஞ்ச நிலையில் ஒரு வீடு கிடக்கு. நான் வேளால் இது யார்கிட்ட வீடுன்னு சொல்லியே கண்டுபிடிக்கிறேன் இருக்குது. இப்போ வந்து அதுக்கு அந்த டீச்சரை வீடை காட்டினா அதில் அந்த அதை குறிப்பாக வச்சுக்கொண்டு மற்ற இடங்களை கணிச்சு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. மேலப்பா டீச்சரை வீடை பார்த்து தான் ஆ
ஓ எனக்கு டீச்சரை வீட்டுக்கு பின்னால் தான் எங்களோட காணி அது இந்த பாதை அதுதான் இப்படி வராது.
ஆ இதால் இல்லைண்ணே. ஆ இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இந்த வீட்டுக்கு வரணும்னு சொன்னால் அவையில் வேறு ஒரு பாதை தான் நாங்கள்.
அதான் அதான் அது அது அங்கே மே அதாவது அப்படியே நேராக போவோம். அங்கே மெயின் ரோடுக்கு போகலாம். அந்த மெயின் ரோடு பாதையே மடக்கி விட்டுருக்கீங்க.
ஆ ஆ
அது வேறு யாருக்கும் வாங்கிடலாம். வாங்கி அதை மூடி அது வழக்கு நடக்கலாக்க.
அது சரி. இப்போ நாங்கள் இதுக்கால போகலான்னு சொன்னால் இதுக்கு ஃபுல்லாக வந்து இராணுவம் இருக்கணும்.
ம்
இந்த வீட்டுக்கு பின்னுக்கு தான் இந்த ஐயாண்ட வீடு இருக்காம். நாங்கள் வந்து இப்படியே சுற்றி தான் நாங்கள் போக வேண்டி இருக்கும். அப்படி சுற்றி போயிட்டு வந்து பார்ப்போம் அந்த வீடு இருக்கான்னு சொல்லி. ஏன்னா இப்போ நான் வீட்டை தேட வேண்டிய ஒரு நிலையுமே போயிட்டு தானே.
இல்லாட்டி இப்போ ஓ அங்காது டீச்சரை விட்டுக்கணும்
கூட காணி பத்து பரப்பு இருக்கா? இப்போ இந்த இந்த மேல்மாடி வீட்டுக்கு பின்பக்கம் உங்கள் உங்கள் அம்மாண்ட
அங்காது பின்பக்கம் ஓ இவருக்கு முன்னுக்கு அது அது கொடுத்துட்டா டீச்சரை தம்பியை கொடுத்தாச்சு.
இங்கே முன்னுக்கு
அது இவ இவ கொடுத்துட்டா
இல்லை வித்துட்டீங்களா? வித்துட்டீங்களா? இப்போ உங்களோட காணி தான் பார்க்கணும் என்ன?
என்ன எனக்கு தான் அங்கால இருக்கு.
ம் ம் சரி வாங்க போயிட்டுப்பா. அம்மாண்ட வந்து பத்து பிறப்பு காணி இருந்தால் முதல்ல இப்போ இராணுவம் இருக்கிற காணிக்கு பக்கத்தில் அது வந்து அப்போ டீச்சரை காணின்னு சொல்லப்படுது. டீச்சருக்கு வந்து அடமானம் வச்சிருக்கிற அம்மா.
எல்லாம் போடும் பேப்பர்.
ஆ
இதில் பாருங்க, ஒரு சரியான ஒரு பாதுகாப்பற்ற முறையில் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இதுல போகிறது வந்து ஆபத்தான என்ன மரங்கள் அதோட இலைகளால் எல்லாம் மூடப்பட்டுதான் இருக்குது. ஒரே ஒரு தகரம் மட்டும் எடுத்திருக்கணும்.
ஓ ம்
கிணறு ஞாபகம் இருக்கா? இந்த கிணறு ஞாபகம் இருக்கா? அது வீட்டு கிணறாக இருந்திருக்குமே.
ம் ஓஹோ
பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு. அப்படி தெரியாத போனால் அப்படி விழுந்து ஓடிக்கணும்.
அதுதானே சார். காணியாம்பு போய் இது தகரங்களையெல்லாம் போட்டு மூடி விட்டுருக்க.
ம் ம்
சரி.
இருக்க போனால் சரி,
சரி, ஏன்னு இடம் ஒன்றுமே பிடிக்கலாம் கிடக்குன்னு
ம் ஓ
அவசரப்படக்கூடாது.
எங்களுக்கு
எல்லாம் முடிஞ்சாலே வேறு வந்ததுக்காக முன்னுக்கு வரலாம்.
பாருங்க இந்த இடங்களை. இப்போ நாங்கள் போகிற பகுதியெல்லாம் பாதையெல்லாம் இல்லாத இடங்கள்லாம் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இது சும்மா இப்போதைக்கு இராணுவம் பயன்படுத்தின பாதைகள்.
இந்த மெல்ல மெல்ல கால் வச்சு வாங்க வேணே.
ஓ
என்ன கனகாலம் பாவிக்காத பாதைகள் இல்லை, டக்குன்னு பழக்கம்.
ஓ எங்கட செம்பாடு மண் வளர்க்குறதான் உடம்
ம் பாருங்க, பாசி பிடிச்ச மாதிரி இருக்குது மேலாள்.
தோட்டம் செய்கிற காணி தானே.
மக்கள் இந்த மலைக்குள்ளேயும் இதை பார்த்துட்டு தான் போகணும்னு சொல்லி நின்று பார்த்துருக்கேன்.
அது உங்களை உங்களை ஒரு கொஞ்சத்தில் மட்டும் உங்களை கட்டித்தனத்தால்
ஆனால் அவைகளுக்கு ஃபுல்லாக சுற்றி வந்து காட்டுறதுக்கு அவைகளுக்கு அவ்வளோத்துக்கு உடல்நிலை அவ்வளோத்துக்கு சரியில்லை. அப்போ அதால் நாங்கள் அதில் முக்கியமான அந்த வீட்டையும் வீட்டை காட்டிட்டு வந்துட்டோம். ஆனால் அந்த வீட்டை பின்னால் இருக்கிற அவேண்ட வீடை பார்க்கறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கல. சுற்றி வரணும். ஆனால் எல்லா இதே காணும்னு சொன்னதால் இப்போ நாங்கள்
அந்த காணியை பார்க்க போயிட்டு இந்த காணி
எங்கே அது பார்க்க போயிடாது.
திருப்பி அம்மாவை கொண்டு சேஃப்டியாக விட்டுட்டு
சாமி இருக்கிறான்னு மற்றது
அப்படியே போவோம்.
ஆச்சு
உங்களோட பிள்ளைகள்
ஒன்று சில்லாலையில்
சில்லாலையா? எத்தனை பிள்ளைகள் மொத்தம் உங்களுக்கு? ரெண்டு பேர். பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா?
இந்த ஆம்பளை பிள்ளைன்னு பொம்பளை
இப்போ அவைகள் இப்போ வெட்டிங் பண்ணி அவைகளுக்கு சீதனங்களாக என்ன கொடுத்த நீங்கள்? அவைகளுக்கு சீதனங்களாக என்ன கொடுத்த நீங்கள்? காணிகள் கொடுத்த நீங்களா?
ஓ ஓ
வேறு இடத்துல இருந்ததா காணி?
இல்லை இதுதான் காசு.
இதானே இப்போ நீ அவைகளுக்கு தானே இந்த காணி என்ன?
ஓ
பிள்ளைகளுக்கு தானே என்ன? அப்போ அவைகள் வந்து பார்க்கலையா?
ஆ
பார்க்கலையா அவைகள் பிள்ளைகள்?
வெளியில் ஒரு ஆள் இருக்கிறா. இதுதான் காசு.
ஒன்றாள் இருக்கிறாவ?
ஓ அது தெரியாது.
இந்த புளி ஞாபகம் இருக்கா அங்கள்? இந்த புளி மரம்
பெரிய ஞாபகம் இல்லை.
இல்லையானே? முதல் வந்ததா சொல்லிச்சேன் விதைகளை ரெண்டு விளையாடுறதும் அப்படின்னு. இங்கே இந்த ரோட்ல பார்க்க தெரியாதா? இந்த இருக்கு ரோடு.
ம் மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். என்ன
ஓ, இது மெயின் ரோட்.
இது ரோட்டு மெயின் ரோட்டு.
இந்த இருக்கு மெயின் ரோட்.
அப்பா இந்த இவன் விளாப்பு கூட இந்த காணிய விளாப்பு கூட புளி
ஓ விழாப்பு எங்கடா இல்லை. ஓ விழாப்பு
ரெண்டு புளி மூணு புளி வேண்டி இருக்கு.
ரெண்டு நிற்கிதானே. ஓ இது விழாப்பு கூடாண்டு.
இதில் மூன்று புளி நிற்குது.
ஓ மெயின் ரோடு
இந்த அங்கேயும் நிற்குது நாலு ஆறு. எல்லாம் வந்து காய்ச்சி குழுங்க தானே.
இப்போ மெயின் ரோட்டை காட்டின வழியாக தான் எங்களுக்கு விழாப்பு கூட
சரியா பாதை ஒன்று.
கண்டுபிடிக்கிற.
அப்போ நீ ஒரு நாளைக்கு எல்லாம் ஃபுல்லாக எல்லாரும் துப்புராக்கி முடிய மடியாக வந்து பாருங்க என்ன.
ஓ ஓ கட்டாயம் பார்ப்போம்.
ம்
ஓ, அப்போ தான் தெரியும் இதுக்குள்ளே எல்லாம் போகலாம்.
மற்ற வருவோம், நாங்கள் வருவோம். எனக்கு காணி இருக்க வருவேன் அந்த மேல் வீட்டு பக்கத்தில்.
ஆமாம். இந்த பகுதியெல்லாம் இந்த திறந்து உள்ளுக்கு விடுறேன்னு சொல்லி சொன்னவை இந்த வேலிகள் எல்லாம் வந்து இன்றைக்கு அகற்றப்படும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம். ஆனால் எதுவுமே அகற்றப்படையில. இப்போ வந்து ஸ்டேட் சைட்டெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க முதல்ல அந்த அதெல்லாம் வந்துருந்தாங்க. இப்போ இதால் விட்டா சுகம் என்ன போகிறது, இப்படி நேராக போகலாம். இப்போ நாங்கள் இங்கே ஸ்டேஜுக்குள்ளே போகணும்னு சொன்னால் இனி வேலி ஒரு முள்ளு கம்பிக்கெல்லாம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வேறு இருக்குது. இப்போ இதை திறந்து விட்டால் மக்கள் வந்து பார்க்குறதுக்கும் சுகமாக இருக்கும்.
இதுலேயும் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. ஆனால் இந்த கிணறுகள் எல்லாம் வந்து சரியான ஆழமாக இருக்குது. ஆழம் சரியான கூடவாக இருக்குது. ஆனால் உள்ளுக்கு வந்து தண்ணி எதுவுமே இல்லை, எல்லாம் குப்பைகளும் கூலங்களுமாக தான் இருக்குது.
ம் அவன் அவன்
யோமிட அந்த
ஆனால் இப்போ வளமையாக வேறு இடத்துல இருக்கிற விட சரியான ஆழம் கூடவா இருக்குன்னு கிணறு.
ஓ
என்னத்துக்கு வேண்டி இங்கே?
அது இங்கே அப்படித்தாங்க.
இது தாய்ப்பம் என்ன
ஓ, சரியான ஆழமாக இருக்குது.
இங்கே எல்லா கிணறும் தாளம் தான்.
ஆ, இதுண்ட எங்கள் உரும்புறாப்ப ஊரளவு அங்காளி பக்கத்தில் இதுண்ட அரைவாசி தானே கிணறு. இது சரியான தாளமாக இருக்குது. கவனமாக நான் பிடிக்கிறேன் பேர் பாருங்க, சரியான ஆழமாக இருக்குது. என்ன தண்ணியே காணையில்.
யார் எங்கால போக போகிறீங்க?
இதுக்கெல்லாம் போம். நான் இந்த இதுக்கெல்லாம் போய் தான் அங்கே போகணும். ஆனால் அவ்வளோ இதை விட இதுக்கெல்லாம் வந்தீங்கன்னா டக்குன்னு போயிடலாம்.
பாப்போம் இங்கே போகாதே பெரிதாக குனியாமல்
குனியாக போக போகிறீங்களா? அப்போ வாங்க, இப்படி வாங்க.
கொஞ்சம் ஆகும். நம்ம நம்ம இருக்கலாம் போயிட மாட்டோம்
ஆ பாருங்க, அந்த முன் பாதையை திறந்து விட்டால் ஈஸியாக போய் வரலாம். முள்ளு கம்பிகளுக்கால பாய வேண்டியிருக்குன்னு இல்லை, அதான் பாதை திறந்து விட்றேன்னு சொன்னா அதை திறந்து விட்டுருந்தா நாங்கள் நேரடியாகவே சுகமாக இருக்குமா?
வரலாமா? ஆ இப்போ எங்களுக்கு இன்னும் இன்னும் பாதை அங்கே அங்கே இருக்குது. இது இப்போ நாங்கள் வந்தது இல்லை, அங்கே இருக்குது, தள்ளி தள்ளி இருக்குது அந்த பாதை.
ஆ, அப்படின்னா அந்த பாதை மூடி அந்த மூலையில வெட்டி விடணும்.
அப்படி வந்து ம் அவன் அந்த குறுக்க கம்பியை
அதுவும் ஈஸியாக இருக்குது. கவனமாக பாருங்க. நான் பார்த்தது.
உங்களோட
ஆனால் இங்கே காணிக்கல போயில்லாத போயிட்டு தானே, அதான் ஒரு கவலை. என்ன மற்றபடி ஓகே.
மற்றபடி ஓ
ஏடா காணிக்கல போகிற அளவுக்கும் இல்லை, எல்லாமே வந்து நடுவில் இருக்குது, பாதையிலும் இல்லை.
ஓ ஓ
எங்களால் உள்ள பெற இயலாதானே.
ஓ
அப்போ நீங்கள் துப்புராதிக்கின பிறகு வந்து பாருங்க, ஈஸியாக இருக்கும். என்ன
ஆ ஓ ஓ வருவோம்.
ஓகே, நன்றி.
அந்த முன்னுக்கு போகிற sir. Rani Naik அவருக்கு. Rani Naik. Uh, you may be, you can really uh, remove this.
Already released.
Yeah, already, but this uh, the fencing you may be released or no need for that.
Uh, fencing release after the uh, Hello Trust clearing the area.
Ah, yeah, if the Hello Trust give the confirmation, uh, you may be, you, you can remove this.
Yeah, we can re- uh, this.
Uh, yeah, maybe they can, uh, have, maybe they already check on that.
Yeah.
Uh, within three days time, uh, within three days time, they maybe give the confirm to us.
Yes, sir. Yes.
There is no mine, mine clear area. Then after you maybe uh, remove it.
Remove it. Yeah.
When the, the, the general public can uh, come inside, they want to put their marks and uh, எப்போ வேலை போயிடும் இந்த
Uh, we'll decide to the
மூன்று நாள் முடியும்.
ஓ
ஹலோ ட்ரஸ்ட் ரிப்போர்ட் எடுத்ததுக்கு பிறகு டிஎஸோட அறிவிப்பு கொடுக்கும்.
யா ரைட், நீங்கள் ஹலோ ட்ரஸ்ட் வாங்க. நீங்கள் எப்போ எப்போ நீங்கள் மேபி எப்போ உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும்?
Saturday.
Saturday போங்களா? Right, they will give on Wednesday. They will give the clearance on Wednesday.
Uh, Wednesday, Friday we can. Friday, next time Friday.
Right, okay. Wednesday என்னடா பொதுமக்கள் அம்மா இருக்கா கவனித்து கொள்ளுங்க.
ஏன்னா பொதுமக்கள் எங்களுக்கு ஹலோட்டஸ் வந்து அஹ், புதன்கிழமை அஹ், இந்த இடத்துல இருந்து பாதுகாப்பு, அதாவது கன்னிவெடிகள் ஏற்ற பிரதேசம்ன்றதை உறுதிப்படுத்தி புதன்கிழமை தருவினம். அஹ், வியாழக்கிழமை இவர்கள் இந்த கன்னிவெடி தந்தாப்புறம் அந்த ரிப்போர்ட் தந்தாப்புறம் இதில் இவைகள் அகற்றுவினம். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையிலிருந்து நீங்கள் இந்த பிரதேசத்துக்குள்ள அஹ், உங்களுடைய காணிகளை பிரதேச செயலாளர் கிராம அலுவலர் மூலம் காணிகளை சரியான முறையில் அடையாளப்படுத்தி அஹ், வெள்ளிக்கிழமையிலிருந்து நீங்கள் இதுக்குள்ள வரலாம். சரி, இவங்களுக்கு ஒரு நாள் புதன்கிழமை கொடுத்தா அப்புறம் ஒரு நாள் வேணும் இதுகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த வேலிகள் அதில் ரிமூவ் பண்ண பிறகு வெள்ளிக்கிழமையிலிருந்து நீங்கள் உங்களோட காணிகளை சரியான முறையில் கிராம அலுவலர் பிரதேச செயலாளருக்கு ஒத்துழைச்சு இந்த எல்லைகளை அடையாளப்படுத்துங்க. சரி, ரைட்.
என்னென்னா நாங்கள் இப்போ இந்த காணின்னா கரையோரத்தால் தான் ஃபுல்லாக உள்ளே வந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் காணிக்குள்ளே ஆக்கல வீடுகளை பார்க்குறதுக்கு போகல. இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் வருமென்று நினைக்கிறேன். ஃபுல்லாகவே வந்து கரையோரத்தால் வந்துட்டுருக்கோம். காணிக்கு உள்பக்கத்தில் யாருமே போகலை இன்னும்.
நேற்று நடந்தீங்களா இன்றைக்கு நடக்க வச்சுக்காங்க. ஒரு நாள் நடந்தால் கால் நோவு, ரெண்டாம் நாள் நடக்கிறது. ஓமாம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்கிற மக்கள் எல்லாம் காணி உரிமையாளரும் முடியாத சகோதரர்களும் மற்றது வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கின்றாங்க காணிகளை பார்க்குறதுக்காக. அந்த பேரில் பார்த்தா இப்போ காணிக்குள்ளே போக முடியாது. அவையில் வந்து காணியை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கணும். அம்மா என்னம்மா உங்களோட காணி கண்டுபிடிச்சிட்டீங்களே?
ஓ, போன முறை வந்து கண்டுட்டேன்.
ஆ
நாங்கள் அங்கே போய் கொண்டு
இப்போ உங்களோட காணி எங்கே இருக்குன்னு பார்த்தாச்சா?
ம், பார்த்தாச்சு. டிசை பத்து ஐயா இருக்கிறபடியாக பார்க்கலாம்.
தெரியும்.
இப்போ உள்ளே போகிறீங்களா?
ஓ,
இன்றைக்கு தான் விட்றேன்னு சொன்னது எத்தனை மணிக்கு அப்போ விட்டாவையல்?
பதினோரு மணிக்கு இந்த மாதிரி
பதினொரு மணி.
ஆ, நீங்கள் எப்போ வாரீங்க?
இப்போ.
ஆ, okay okay. என்னம்மா அப்போ உங்களோட பிள்ளைகள் வந்து பார்த்தா இவ்வளோ காணிகள்
இன்னும் பார்க்க வரையுது.
பார்க்க வரையில. சரியா, அப்போ உள்ளே வாங்க, உங்களோட காணியை பார்ப்போம்.